அனைவருக்கும் வணக்கம். Aishwarya Astro Academy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மாந்தி பற்றி. ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களை தாண்டி பத்தாவதாக மிகப்பெரிய சக்தி கொண்ட ஒரு அற்புதமான ஒரு துணை கிரகம் மாந்தி பகவான். மாந்தி பகவான் என்பது சனி பகவானுடைய மைந்தன். அதனால் மாந்தி என்று நாம் எல்லோரும் அழைக்கப்படுகின்றார்கள். மாந்தியின் மகத்துவம் என்ன இன்று நாம் சுருக்கமாக பார்ப்போம். மாந்தி ஒவ்வொரு பன்னிரண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிகளில் இருந்தால் என்ன பலன் என்பதை எதிர்வரும் காலங்களில் பார்ப்போம். இன்று நாம் பார்க்கின்றது வந்து நெருப்பு ராசிகளில் மாந்தி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நிலம் ராசிகளில் மாந்தி இருந்தால் என்ன பலன், காற்று ராசிகளில் மாந்தி இருந்தால் என்ன பலன், அதுபோல நீர் ராசிகளில் மாந்தி இருந்தால் என்ன பலன் என்பதை சற்று சுருக்கமாக பார்ப்போம். நம்மிடம் நிறைய ஜாதகம் பார்க்கின்றார்கள், ஜோதிடர்களும் பாடம் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நேயர்களை விட, அதாவது வாடிக்கையாளர்களை விட நம்முடைய பதிவுகளை ஜோதிடர்கள் தான் அதிகமாக நமக்கு வந்து உற்சாகப்படுத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் அறியப்படாத அல்லது வந்து நம்முடைய நம் பதிவில் காண கிடைக்காத அரிய பதிவுகள் அல்லது அரிய விதிகள் நாம் சொல்லிக்கொண்டே வருகின்றோம். ஏனென்றால் ஜோதிடத்துறையில் ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளாக தெளிவாக துல்லியமாக பலன் சொல்ல வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஒரு நோக்கமாக நாம் ஓரளவுக்கு கற்ற பின்புதான் நாம் ஜாதகம் பார்க்கின்றோம், திருமண பொருத்தம் பார்க்கின்றோம், அதுபோல் வாஸ்து பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட சிறப்பு வகுப்புகள் Aishwarya Astro Academy நடத்தப்பட்டு வருகின்றது.
அதனால் நீங்கள் ஒவ்வொரு பதிவும் Aishwarya Astro Academy ஒவ்வொரு பதிவும் பாக்கியம் பெற்றவர்களே கண்ணுக்கு தெரிவார்கள். அந்த பதிவுகளெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். பாக்கியம் செய்தவர்கள் மட்டும் மட்டுமே இந்த பதிவுகளை பார்க்கின்ற பாக்கியம் கிடைக்கும். சரி, தலைப்புக்கு செல்வோம். மாந்தி மாந்தி என்பது ஒன்பது கிரகங்களை தாண்டி மிகப்பெரிய சக்தி கொண்ட ஒரு துணை கிரகம். மாந்தி பன்னிரண்டு ராசிகளில், அதாவது நெருப்பு ராசிகளான நெருப்பு ராசிகளான மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளில் மாந்தி நின்றால் பொதுவான பொதுவான பலன் என்ன பலன் என்றால், நெருப்பு ராசிகளான மேசம், சிம்மம், தனுசு ராசிகளில் மாந்தி நின்றால் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். இந்த நெருப்பு ராசிகளில் மாந்தி நின்றால் தலை பிரச்சனை இருக்கும். தலை பிரச்சனை, தலை சார்ந்த பிரச்சனை அல்லது தலையில் முடி பிரச்சனை, முடி சார்ந்த பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். காய்ச்சல், இரத்த அணுக்கள் குறைபாடு அல்லது இரத்தம் சார்ந்த பிரச்சனை, அல்லது நெருப்பு ராசி என்றால் கொப்புளங்கள், அதாவது வந்து வெப்பம் அதிகமாக அந்த உடலில் இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வெப்பம் அதிகமானால் கொப்புளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பிளட் பிரஷர், இரத்த கொதிப்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அணு உலைகளில் அணு உலைகளில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சுரங்கங்களில் பணிபுரிபவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குகை சார்ந்த பகுதியில் குகையில் வேலை செய்பவர்கள், அது குகைக்குள் கோவில் வழிபாடு செய்பவர்கள், மலை ஏறுபவர்கள், மலையில் வேலை செய்பவர்கள் அல்லது உயரமான கட்டிடங்களில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு கட்டிடத் தொழிலாளி உயரமான இடத்தில் வேலை செய்தால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மரம் ஏறுபவர்கள் உயரமான மரங்களில் ஏறி தென்னை மரம், மாமரம் அல்லது பாக்கு மரங்கள் இது போன்ற மரங்களில் ஏறும்போது கவனமாக மரம் ஏற வேண்டும். அதனால் உயரமான பகுதியில் செல்லும்போது கூட அல்லது மலையில் மலைகளில் படியேறும்போதும் கவனமாக படியேற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இருதயம் சார்ந்த பிரச்சனை, முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. மேலும் நெருப்புகளில் அல்லது மின்சாரத்தில் கையாளும் போது கவனமாக கையாளப்பட வேண்டும்.
அடுத்தது நிலராசிகளான ரிஷபம், கன்னி, மகரத்தில் மாந்தி நின்றால் என்ன பலன் என்பதை இப்போது பார்ப்போம். அதாவது நிலராசிகளான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் மாந்தி நின்றால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். அதாவது இது வந்து நிலராசி, அதாவது காலபுருஷனுக்கு இரண்டாம் ராசி. கண் சார்ந்த பிரச்சனை, கண்ணில் குறைபாடு, கண் புறையேறுதல் இது போன்ற சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. நிலம் என்பது தோல் சம்பந்தப்பட்ட வியாதி வரக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. சுக்கிரன் வீடு என்பதால் மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறைபாடு உண்டு. ரிஷப ராசியில் அல்லது கன்னி ராசியில் அல்லது மகரத்தில் இருப்பவர்கள் மாந்தி நின்றால் அவர்கள் மன வாழ்க்கையில் ஒரு திருமணத்தில் பாதிப்போ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தாமதமோ தடையோ அல்லது வந்து கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி அல்லது காலி மனைகள் விற்பனை செய்வதாக இருந்தாலும் சரி, நிலம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் நிலத்தின் மூலியமாக பத்திரம் சார்ந்து அல்லது காலி மனைகள் சார்ந்து இதில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு வந்து பண்ணை வீடுகள், பண்ணை அதாவது ஆடும் ஆடு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணைகள் மூலியமாக திடீர் இறப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. ஸோ நில வீடுகளான ரிஷபம், கன்னி, மகரத்தில் மாந்தி இருந்தால் வீட்டு வளர்ப்பு பிராணி பிராணிகளால் ஆபத்து ஏற்படக்கூடிய அல்லது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த வேளாண் பயிர்கள், விவசாயம் சார்ந்து வேளாண் பயிர்கள் மூலமாக கூட எதிர்பார்த்த லாபங்கள் வந்து குறைவாக கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அடுத்தது காற்று ராசிகளான மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய மூன்று ராசிகளில் மாந்தி நின்றால் என்ன பலன் என்பதை இப்போது பார்ப்போம். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளில் மாந்தி நின்றால் பொதுவாக இஎன்டி ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூச்சு பிரச்சனை, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, சளி, வீசிங் ப்ராப்ளம் அல்லது வந்து மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுதல் போன்ற இந்த பாதிப்புகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. தொண்டை சார்ந்து, வயிறு சார்ந்து இந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் காற்றாலைகள் மூலமாக சற்று கவனமாக இருக்க வேண்டும். வியாபார ஸ்தலங்களில் கூட்டம் நெருக்கம் உள்ள இடங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
கூட்டம் என்றால் திருவிழாக்களில் அல்லது வியாபார தலங்களில் கூட்ட நெரிசலில் சிக்கி மரணம் அடையக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. அதனால் இந்த மிதுனம், துலாம் மற்றும் கும்பராசியில், கும்பம் என்பது கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், கோபுரங்கள் அதிகமாக, அதாவது கோபுரங்கள் கும்பாபிஷேகம் செய்வதில் ஆகிய நாட்களில் ஆகிய சிறப்பு நாட்களில் கூட்ட நெரிசலில் இவர்கள், அதாவது மிதுனத்திலோ அல்லது துலாத்திலோ அல்லது வந்து கும்பத்திலோ மாந்தி நின்றால் கும்பாபிஷேகம் அல்லது மக்கள் கூடும் இடங்களில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மின் விசிறி, செல்போன் சார்ந்த இவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மின் மின் விசிறி சார்ந்து செல்போன் கையாளுவதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது நீர் ராசிகளான கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகளில் மாந்தி நின்றால் என்ன பலன் என்பதை இப்போது பார்ப்போம். அதாவது நீர் ராசிகள் மாந்தி, அப்போ நீர் என்றால் ஆறு, ஏரி, குளம், குட்டை மற்றும் அருவிகள் போன்ற இடங்களில் கழிப்பறை, குளியலறை இவர் இவர் இவற்றில் மூலம் ஆபத்து அல்லது வந்து ஏதாவது ஒரு உயிர் உயிரை பாதிக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஏற்படும். இவர்கள் நீரில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆறு, ஏரி, குளம், குட்டை அல்லது வந்து கடல் பகுதியில் அல்லது அருவிகள், நீர் நீர் வீழ்ச்சிகள் போன்ற இடங்களில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீரினால் கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் உடலில் நீர்ச்சத்து சற்று குறைவாக இருக்கும். உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கும். அதிகமாக நீரை உட்கொள்ள வேண்டும், நீர் அருந்த வேண்டும். இவர்களுக்கும் சளி போன்ற தொந்தரவு, சளி, வீசிங் ப்ராப்ளம் அல்லது வந்து சர்க்கரை நோய், அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, அது சிறுநீரகத்தில் பிரச்சனை, பெண்கள் என்றால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, தைராய்டு, ஹார்மோன் ப்ராப்ளம் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. மேலும் நான்கில், அதாவது வந்து கடகம், விருச்சகம், மீனத்தில் மாந்தி நின்றால் வீடு, வண்டி, வாகனம், கல்வி சார்ந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. இவர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போதோ அல்லது வீடு வீடு அமைய அமைவதில் தடை ஏற்படுவதோ தாமதம் ஏற்படுவதும் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கூடிய அந்த சம்பவங்கள் நடக்கும். வீடு இடுபாடுகளில் சிக்கி மரணம் அடைபவர்கள் கூட இந்த நான்கில் மாந்தி இருப்பவர்கள் அல்லது வந்து இந்த நீர் வீடுகளில் மாந்தி நின்றால் இது போன்ற பலன்கள் வந்து நிச்சயமாக நடக்கும். பள்ளிக்கூடம் படிக்கும் இடத்தில் கூட அல்லது பள்ளிகளில் மற்றும் வீடு இது மாதிரி டெமாலிஷ் பண்ணுவாங்க. வீட்டை வந்து பழைய வீட்டை வந்து டெமாலிஷ் பண்ணுவாங்க. பெரிய பெரிய மாடிகளை வந்து டெமாலிஷ் பண்ணுவாங்க. அது போன்ற வந்து வீடு இடிக்கின்ற அந்த இடத்தில் இவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அல்லது அந்த தொழில் செய்பவர்கள், இப்போ வீடு இடிக்கிறாங்க, ஒரு கொத்தனார் அல்லது ஒரு மேஸ்திரி அல்லது ஏதாவது ஒரு தொழில் செய்பவர்கள் கூட இருந்தால் நிச்சயமாக இவர்கள் அந்த இடங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சற்று என்பதை விட மிக மிக கவனமாக இருக்கப்பட வேண்டும். இது போன்ற நாம் இந்த நிலம் ராசிகளில், நெருப்பு ராசிகளில், காற்று ராசிகளில் மற்றும் நீர் ராசிகளில் மாந்தி நின்றால் என்ன பலன் என்பதை சுருக்கமாக பார்த்தோம். இது வந்து உங்களுக்கு சற்று ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஸோ இதை பார்க்கின்ற அத்துணை வாடிக்கையாளர்களும் அல்லது ஜோதிடர்களும் கவனமாக நான் கூறிய இந்த இடங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். இதுவரை எங்களுக்கு Aishwarya Astro Academy உங்கள் எங்களுக்கு ஆதரவளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். எல்லோரும் நலமாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம். என்னிடம் ஜோதிடம், வாஸ்து, திருமண பொருத்தம் மற்றும் ஜோதிட வகுப்புகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றது. விருப்பமுள்ளவர்கள் நம்முடைய தொலைபேசி எண் ஆறு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஐந்து மூன்று மூன்று ஆறு ஏழு என்ற எண்ணிற்கு தொடர்பு தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.